மாமல்லர் கீழே விழுந்துருவாரோன்னு பயத்துல பரஞ்சோதி அவரோட கையை பிடிச்சாரு. ரெண்டு பேருமே பேச முடியாம ஆயனரை பார்த்துக்கிட்டே நின்னுட்டு இருந்தாங்க. அப்ப மறுபடியும் ஆயனர், பிரபு, சிவகாமி எங்க? என் செல்ல கண்மணி எங்க? ஆயன சிற்பியோட மக எங்க? பரத கண்டத்திலேயே இணையில்லாத நடன கலாராணி எங்கன்னு கேட்டுட்டே போனாரு. மாமல்லரோட மனசோ கொந்தளிச்சிட்டு இருந்த கடல் மாதிரி இருந்துச்சு. ஆனாலும் சிவகாமிக்கு என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்க பல்ல கடிச்சுக்கிட்டு, ஐயா கொஞ்சம் நிதானமாகுங்க, சிவகாமி எங்கன்னு நான் தான் உங்களை கேட்கணும், சிவகாமிக்கு என்ன ஆச்சு சொல்லுங்கன்னு கேட்டாரு. ஆயனர் கண்கள்ல கண்ணீர் தேம்புச்சு. ஆமா பிரபு, என்னத்தான் கேட்கணும், சிவகாமிய என்கிட்ட தானே ஒப்படைச்சீங்க, நான் தான் அவளை தொலைச்சிட்டேன். ஐயோ என் மகளே, பெத்த அப்பாவே உனக்கு எதிரி ஆயிட்டேன்னு சொல்லி அழுதாரு. ஆயனரோட ஒவ்வொரு வார்த்தையும் மாமல்லரோட இதயத்தை வாளால வெட்டுற மாதிரி இருந்துச்சு. சிவகாமி செத்து போயிட்டான்னு அவர் நினைச்சிட்டாரு. பொங்கி வந்த துக்கத்துக்கும் ஆத்திரத்துக்கும் நடுவுல சிவகாமி எப்படி இறந்தான்னு தெரிஞ்சுக்கவும் ஆசைப்பட்டாரு. ஒருவேளை சளுக்கர்கள்னால அவள் இறந்திருக்கலாம்னு நினைச்சாரு. மறுபடியும் அவர் மனசை திடப்படுத்திக்கிட்டு அதிகார குரல்ல, ஆயனரே பதில் சொல்லிட்டு அழுங்க, சிவகாமி எப்படி இறந்தா, எப்போ இறந்தான்னு கேட்டாரு. என்ன, என் கண்மணி இறந்துட்டாளான்னு அலறிக்கிட்டே ஆயனர் எந்திரிக்க முயற்சி பண்ணி தொப்புன்னு கீழே விழுந்தாரு. இறந்துட்டாளான்னு ஆயனர் கேட்டனால அப்போ சிவகாமி சாகலன்னு மாமல்லருக்கு புரிஞ்சிச்சு. ஆயனர் எந்திரிக்க முயற்சி பண்ணி விழுந்தப்போதான் அவர் கால் ஊனமா இருக்கிறதும் தெரிஞ்சிச்சு. இதனால அவர் மேல மாமல்லருக்கு இரக்கம் வந்துச்சு. ஐயா, உங்களுக்கு என்னன்னு கேட்டுக்கிட்டே பக்கத்துல உட்கார்ந்தாரு. ஐயா, உங்க கால் முறிஞ்சிருக்கே, இது எப்படி ஆச்சுன்னு கேட்டாரு. மலையில இருந்து விழுந்து கால் முறிஞ்சிருச்சு, அது முறிஞ்சா முறியட்டும், சிவகாமி இறந்துட்டதா சொன்னீங்களே, அது உண்மையான ஆயனர் கேட்டாரு. ஐயா, சிவகாமிய பத்தி எனக்கு ஒன்னும் தெரியாது, போர்க்களத்துல இருந்து நேரா வரேன். நீங்களும் சிவகாமியும் காஞ்சியில பத்திரமா இருக்கிறதா நினைச்சேன், நீங்க எப்படி இங்க வந்தீங்க? சிவகாமிய எப்படி பிரிஞ்சீங்க? அவ உயிரோட தான் இருக்காளான்னு மாமல்லர் கேட்டாரு. அதை எப்படி சொல்வேன், எல்லாம் என்னாலதான் பிரபு. சிவகாமிய சளுக்கர்கள் சிறைப்பிடிச்சிட்டு போயிட்டாங்க. நீங்க சளுக்கர்களை பின்தொடர்ந்து போயிருக்கிறதா செய்தி வந்துச்சு. எப்படியும் நீங்க சிவகாமிய கூட்டிட்டு வந்துருவீங்கன்னு நம்பிட்டு இருந்தேன். நீங்க என்ன ஏமாத்திட்டீங்க. ஆனா உங்க மேல என்ன தப்பு, எல்லாம் என்னால வந்ததுதான். சிற்பம் சித்திரம்னு பைத்தியம் பிடிச்சு அலைஞ்சிட்டு இருந்தேன். கடைசியில என்னோட மகளவே நான் பறி கொடுத்துட்டேன். ஐயோ, என் மகளுக்கு நானே எமனாயிட்டேனேன்னு சொல்லி அவர் புலம்பிட்டு இருந்தாரு. மாமல்லருக்கு ஆயனர் புலம்புனது எதுவுமே காதுல விழுகல. சிவகாமிய சளுக்கர்கள் புடிச்சிட்டு போயிட்டாங்கன்றது கேட்டதுல இருந்து அவர் பிரம்ம புடிச்சவர் மாதிரி உட்கார்ந்துட்டு இருந்தாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு மாமல்லர், சிற்பியாரே, இதெல்லாம் எப்படி நடந்துச்சு? நீங்க காஞ்சில இருந்து எப்படி வந்தீங்க? சிவகாமிய எப்போ சிறை பிடிச்சிட்டு போனாங்க? உங்க கால் எப்படி ஒடிஞ்சிச்சு? எல்லாம் விவரமா சொல்லுங்கன்னு சொன்னாரு. உடனே ஆயனரும் அழுதுகிட்டே நடந்தது எல்லாத்தையும் சொல்லி முடிச்சாரு.
ஆயனர் சொல்றதை கேட்டுட்டு இருந்த மாமல்லர் அப்ப அவர் உரையிலிருந்து எடுத்த கத்திய கையில வச்சிட்டு இருந்தாரு. கத்தியோட கூரிய அந்த விளிம்பு அவரோட இடக்கை விரல்களை தடவிட்டு இருந்துச்சு. அவ்வாறு தடவிய போது விரல்களில் சில கீறல்கள் ஏற்பட்டன. அந்த கீறல்களில் கசிந்த ரத்தம் சொட்டு சொட்டாக தரையில் சொட்டி குட்டையாக தேங்கியது. அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.